இப்போ வந்து எல்லா செடியும் ஒரே நேரத்தில் ரிமூவ் பண்ணால் உங்களுக்கும் பெரிய வீடியோ மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? ஆகையினால எந்த செடி ரொம்ப மோஸ்ட்லி காஞ்சி இருக்குதோ அந்த செடி தாங்க இப்போ ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஒரு செடி ரிமூவ் பண்ணவே அந்த பாட்டில் கிடைக்கிற மண் எல்லா எல்லா குட்டி செடி இருக்குது இல்லைங்களா, இந்த குட்டி பாட்டு இது இருக்குது இல்லைங்களா, இந்த குட்டி பாட்டுங்களுக்கு நம்ம போட்டு ஃபில்லப் பண்ணிடலாங்க. அதுக்காக தான் முக்கியமாகவே இந்த செடி ரிமூவ் பண்ணுறதுக்கு காரணம். இது எல்லா பாட்டுக்கும் மண் இல்லை, அதனால் பெரிய பாட்டில் இருக்கிற ஒரு வாடி போன செடியை பறிச்சிட்டோம்னா அந்த மண்ணை எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டா இந்த பூத்து குலுக்குற செடியை நம்ம காப்பாற்றிக்கலாம் இல்லைங்களா? இந்த இது கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. vadamalli இவ்வளோ செடி இருக்குது, அதனால் ஒன்று போனால் நம்மளுக்கு ஒன்றும் மன வருத்தம் இருக்காது. அதில் இருக்கிற விதைகளை நம்ம எடுத்துகிட்டு இது பாருங்க, இதோ எவ்வளோ விதைகள் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதில் இருக்கிற விதைகளை எடுத்துகிட்டு நீங்கள் கேட்குறீங்களா, உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோலையும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு விதை வே செடிகள் வேணும்னா இந்த வாரம் இதை முடிஞ்சிடுச்சிங்க. நெக்ஸ்ட் வீக் இல்லாமல் அது நெக்ஸ்ட் வீக்கு நீங்கள் சண்டே ஆர்டர் பண்ணிங்கன்னா திங்கள் டு புதன்கிழமை வரைக்கும் நாங்கள் அனுப்பி விட்ருவோங்க. இப்போ இந்த இந்த குப்பையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது ஃபுல்லுமே இப்போ வெயில் ஏறிறதுக்குள்ளே நான் முடிச்சாதாங்க உண்டு. இதுக்கு ஒரு ஆள் வைக்கணும்னு பார்த்தா என்னால் முடியல. ஆகையினால் நாமளே செஞ்சுக்கலாம். காலையில் உடம்புக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் இல்லைங்களா, ஆகையினால தாங்க நான் நானே செஞ்சுக்கிறேன் இந்த வேலையை, வேறு யாரையும் எதிர்பார்க்கல. அவங்க வந்து நம்ம ஆள் வச்சா கூட நம்ம விரும்புகிற அளவில் செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? ஆகையினால நானே இதை சுயமாக செஞ்சுக்கிறேன். சின்ன சின்ன பாட்டு இருக்குது. இப்போ வந்து இதை பாருங்க, இதில் வந்து இதோ இவ்வளோ செடி குட்டி செடி முளைஞ்சிருக்கு இல்லைங்களா? இதை வந்து நான் இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு இதோ இருக்கு பாருங்க, இந்த பாட்டிலில் வச்சுட்டோம்னா சூப்பராக இது முளைஞ்சிடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நான் அப்புறமா வைக்கிறப்போ இப்போ வைக்கணும்னு நினைக்கிறேன். முறம் இருக்குதாப்பா, அதை கூட வச்சிடலாம். கரண்டி இல்லையே, அந்த சின்ன தட்டு எடுத்துட்டு வாடித்தாங்க. இதில் இவ்வளோ மண் இருக்குது. இப்போ இதில் இவ்வளோ மண் இருக்குறீங்க இல்லைங்களா? இப்போ இந்த மண் ஃபுல்லுமே நம்ம ஒரே பாட்டில் வச்சதுனால ஒரு செடி தான் வைக்க முடியுது. இப்போ இந்த பாட்டில் கொஞ்சம் மண் குறைஞ்சிருக்கு இல்லைங்களா, இதை கொஞ்சம் இப்படி போட்டுட்டு இதில் வந்து இப்போ இதிலேருந்து பிடுங்கணும் இல்லைங்களா, அது இருக்கு. இது பேர் என்னது செடி, இது பேரே வரமாட்டேன், டேபிள் ரோஸு. இதுக்கு தான் பாட் பார்த்தா இது பாரு வாடி போயிடுச்சு பாருங்க. இதை நம்ம நட்டுக்கலாம். நட்டுட்டு இதில் இது எப்படி அழுத்தி வச்சாலும் வந்துடும், அதனால கவலை இல்லை. நல்லா வேர்களில் இருக்கிற மண்ணை தட்டிடுங்க. இதை வந்து கீழே போடாதீங்க. இந்த இந்த வே இந்த இது செடியை இது இப்படியே போட்டிங்கன்னா இதுவே காஞ்சி இலைகள்லாம் உதிர்ந்துச்சுன்னா கொஞ்சம் எருவாகும் இல்லைங்களா? ஆகினால தான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள் ஒரே பாட்டில்.
இது என்ன கலருன்னு எனக்கு தெரியல, இது பூத்தா தான் தெரியும். ஆகையினால நான் இதில் நட்டு வச்சிட்ருங்க. இது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது இந்த இது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா கொஞ்சம் இறங்கிடும் இல்லைங்களா, அதனால் இது போதுங்க. இதை பாருங்க, என்னால் எடுக்கவே முடியலையே, அதான கஷ்டம். இது என்ன கலருன்னே தெரியல. இது என்ன கொடி? இது பாருங்க, சங்குப்பூ கொடி இருக்கு இதுல. இந்த ஒரே பாட்டில் சங்குப்பூ கொடி. இது பேர் என்ன? nithiyakalayani. ஆகினால இதுல இது வண்டி வளரட்டும், நம்ம இதை எடுத்துடலான்னு சொல்லிட்டு தாங்க நான் ரிமூவ் பண்றேன். வர இது இழுப்பா பார்க்கலாம் வருதான்னு கொஞ்சம். எப்பா ஐயோ எம்மா ம் வரல. ஆகினால தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொ இது மாதிரி வராது என்ன பண்ணணும், கஷ்டப்படுத்தாமல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி எடுத்துக்கலாங்க. அது நான் ஈவினிங் டைமில் செய்ய முடியும். இப்போ வெயில் அதிகமாக ஏறுது இல்லைங்களா, அதனால என்னால் இப்போ செய்ய முடியாதுங்க. அதனால் இதை நான் இப்போ ஓரம் கட்டி வச்சிடுறேங்க. இப்போ இதில் இருக்கிறது மட்டும்தான் நான் பெருக்கி வாரி இதோ இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லான செடி, வெள்ளை கலரு. இது பேர்னா Portuluca. இது மாதிரி கூட நிறைய பேர் கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் இதெல்லாம் வளர்க்குறது. இதெல்லாம் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. இருக்கிற பாட்டு நிறைய இருக்குது வீட்டுக்குள்ளே, இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டு அதில் எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுட்டு உங்களுக்கு வேணுன்றதை கட் பண்ண பாருங்க. ஒயிட் கலர் இது எவ்வளோ அழகாக எவ்வளோ நீட்டு வளர்ந்துச்சு பார்த்தீங்களா. எங்கள் வீட்டில் இது எல்லாமே சூப்பராக வருதுங்க. இதெல்லாம் கடையில் போனால் இருபது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபான்னு சொல்லுவாங்க. இந்த கட்டிங் நான் பத்து ரூபாய்க்கு தான் தரேன். அதனாலங்க நீங்கள் பால் மாறாத ரீச் இது பேர் என்ன, கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் அனுப்புனா கூட போதும். ஒரு நூறுரூபா அனுப்புங்க போதும். ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி செடி கலர்ஃபுல்லாக இருக்கிறது நிறைய கட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி விட்டுடுறாங்க. அது வந்து சேர்ந்துடும். இரநூறுபாலாம் வேணாம். இப்போ இந்த செடிக்கு மட்டும் நீங்கள் அனுப்பி விடுங்க. நூறுரூபா அனுப்புங்க, ஐம்பது ரூபா வந்தால் எனக்கு போதுங்க. ஆகையினால தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். எங்களுக்கு இந்த கலர் வேணாம், paturose தான் வேணும்னு அது கூட அனுப்புறதா இருந்தாலும் சேர்த்து அப்போ டூ ஹண்ட்ரட் அனுப்பி விட்ருவோம். அவ்வளோ. இப்போ இதிலே வச்சுட்டு இந்த இருக்கிற மண்ணை கொஞ்சம் நம்ம வாரி போட்டால் அது கொஞ்சம் பொழைச்சிக்கும். இந்த மாதிரி செடிங்கள்லாம் நம்ம எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் காஞ்சி போனதெல்லாம் நம்மளுக்கு வேணாங்க. இந்த மாதிரி மைக்கா கவர்லாம் கூட போடாதீங்க. இது இதெல்லாம் போடலாம். இது பேர் என்னது, மக்கர செடி. இது இது பேர் என்ன, தேங்காய் மட்டையெல்லாம் போடலாம். அதெல்லாம் மக்கிடும். இதோ இது கூடவே வச்சு நான் இது மேலே மண்ணை கொட்டுறேங்க. இந்த பாருங்க, இது வந்து பேப்பர், இதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு vadamalli தானாக விழுந்ததெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஆகையினால இதையும் நம்ம சேர்த்து கொட்டிட்டோம்னா அதில் முளைஞ்சி வந்துன்னா மழை காலத்துக்குள்ளே நம்ம வேற செடி உருவாயிடும் இல்லைங்களா? அதனால சரியாக போயிடும். இதை பாருங்க, இது வெயிலில் காயாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இதில் இப்போ தற்சமயத்துக்கு நட்டுக்கிறேங்க. அப்புறம் அதில் இருக்கிறத கிள்ளி சின்ன சின்ன பாட்டுக்கு நான் வச்சுடுவேங்க. ம் இப்போ பாருங்க, இதில் தண்ணி ஊற்றுனோம்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். இது இந்த மாதிரி மக்காததெல்லாம் நம்ம குப்பையில் போட்டுருந்தாங்க, இங்கே போடக்கூடாதுங்க. இந்த பக்கம் எங்கள் வீட்டில் குப்பை பெருக்க வருவாங்க, அவங்க எடுத்துடுவாங்க. இப்போ இந்த இந்த மொத்த செடியை மேலே வைக்க முடியாது. காரணம் ரொம்ப காற்று வேகமாக அடிக்கிறதுனால எல்லாம் கீழே கவுந்துடுங்க, வெயிட்டு தாங்காத. நான் இதை மறுபடியும் ரிம் கீழே இறக்கி வச்சுடுறேங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். இதுதான் இந்த, ஐயோ சாரிப்பா.
இதை பாருங்க, இதில் கூட ஒரு சங்கு செடி முளைக்குது பாருங்க. சங்கு பூச்செடி எனக்கு நிறைய இருக்குது, ஆகினால நான் இதை பிடுங்கி தான் போடுவேன். வேணும்னா கூட யாருன்னா சொல்லுங்க. உங்க அந்த இரநூறுபா அனுப்புறீங்க பாரு paturose வேணும்னு, அது கூட உங்களுக்கு சங்குப்பூ செடியாக அனுப்பி விட்றேங்க. வந்தால் காப்பாற்றிக்கோங்க எப்படியாச்சும். அவ்வளோதாங்க. என்னப்பா இப்போ ரொம்ப நேரம் என்னால் ஒர்க் பண்ண முடியாதுங்க. ஆகையினால நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you, bye.